இப்போ ருத்ரத்தினுடைய மகிமையை பற்றி வேதங்களில் எப்படி சொல்லியிருக்கு, உபனிஷத்தில் என்ன சொல்லியிருக்கு, புராணங்களில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தோம். இப்போது இந்த ருத்ரத்தினுடைய மகிமை பற்றி ஸ்மிருதிகளில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மத்யம் பீத்வா குருதாராம் சகத்வா ஸ்தேயம் கிருத்வா பிரம்மகத்யாம் ச கிருத்வா பஸ்மச்சன்னோ பஸ்மசய்யாசயானோ ருத்ராத்யாயீ முச்சதே சர்வபாபைஹி. சாதாதப ஸ்மிருதின்னு ஒன்று. அதில் என்ன அது என்ன சொல்கிறது அப்படின்னா, மத்தியபானம் செய்தாலும், மத்தியபானம் மத்தியபானம்னு என்ன அப்படின்னா மது குடிக்கிறது, அது ஒரு பாப்பமாக சொல்லியிருக்கு. ஆனால் அந்த பாப்பங்கள் தான் இப்போ ஜாஸ்தியாக போயிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் மத்தியபானம் செய்கிறது ஒரு பாப்பம். அந்த பாப்பத்தில் அதை தெரியாதனமாக பண்ணிவிட்டான் அப்படின்னாலும் குரு தா தாரகமனம் தாரகமனம் அப்படியே அப்படின்னா, ஸோ குருவனுடைய பத்னி கொஞ்சம் அழகாக இருந்தான்னு சொல்லிட்டு அவ பேரில் ஒரு ஆசை கொள்வதும், சொர்ணஸ்தேயம் தங்கத்தை திருடுறதும், ஏன்னா அதுதான் ஹிரண்யம்னு சொன்னாலே மனுஷனுடைய இருதயத்தை திருடுறது தான் தங்கம். சொர்ணஸ்தேயம் ஸ்தேயம் தேயம் தான் திருடுறது. அதே மாதிரி தங்கத்தை திருடின்னு வருது. பிரம்மஹத்தியை பிராமணனை கொலை பண்ணுறது, இதெல்லாம் செஞ்சாலும் இதெல்லாம் மகா பாபங்கள். அதில் விபூதி தாரணம் செஞ்சுட்டு ருத்ர அத்தியாயத்தை யார் ஜபம் செஞ்சிடறானோ, இவ்வளவும் பண்ணிட்டோம், ஏதோ தப்பு பண்ணிட்டான், அதுக்கு ஒரு பிராயச்சித்தம்னு ஒன்று உண்டு எல்லாத்துக்குமே. அப்போது இந்த மாதிரி ஒன்று தப்பு பண்ணிட்டான், அதுவும் தப்பு பண்ணிட்டான் பண்ணிகிட்டே இருக்கிறவனுக்காக சொல்லலை, ஏதோ ஒரு தடவை தப்பு நடந்துடுத்து, அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோன்னு சொல்கிறோமே, அப்படி நடந்துடுத்து. அப்போது இந்த மாதிரி இந்த ருத்ர அத்தியாயத்தை பண்ணினா, அதாவது ருத்ர தியானம் ருத்ர ஜபத்தை பண்ணினா பாபம் போயிடும், எல்லா பாபங்கள்லேருந்தும் உனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு அதுக்கு பலன் சொல்லியிருக்கு. ஏகாதச குணான் வாபி ருத்தானாவிருத்திய தர்மவித் மகாபாபைரபி ஸ்பிருஷ்டோ முச்சியதே நாத்திர சம்சயா. அத்ரி ஸ்மிருதி, அத்ரி ரிஷியினோட ரிஷியினால் சொல்லப்பட்ட ஒரு ஸ்மிருதியில் இப்படி சொல்லியிருக்கு. மகா பாபங்களை செய்வதனாலும் ருத்ரபாராயணம் மிகச்சிறந்த தர்மம் என்பதை அறிந்த ஒருவன் பதினோரு தடவை ருத்ரத்தை ஆவர்த்தி செய்தானாகில் அந்த பாபங்களிலிருந்து விடுதலை அடைந்து விடுகிறான், இதில் ஐயமில்லை அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அடுத்தது யாக்ஞவல்கியர் மகரிஷி அவர் சொன்னார் ருத்ரத்தினுடைய மகிமையை, சுராபி ஸ்வர்ணஹாரீச்ச ருத்ரஜாபீ ஜலே ஸ்திதா சகஸ்ரசீர்ஷஜாபீ ச முச்யதே சர்வகில்பிஷைஹி. யாக்ஞவல்கியர் என்ன சொன்னார்? சுராபானம், அவரும் இதே தான் சொல்கிறார். சுராபானத்தை குடிக்கிறது தப்பு, அது செஞ்சவனாக இருந்தாலும் சொர்ணத்தை திருடினவனாக இருந்தாலும் ஜலத்தில் நின்றுண்டு ஸ்ரீருத்ரத்தை யார் ஜபிக்கிறாளோ அது மாதிரி இல்லாமல் அந்த ஸ்ரீருத்ரத்தோட சகசிர சீர்ஷா அப்படின்னு ஆரம்பிக்கிறக்க புருஷ சூக்தத்தையும் சரச சீர்ஷா புருஷகா சகசிராட்ச சகசிரவாத் அப்படின்னு ஆரம்பிக்கிறது இல்லையா ஸ்ரீ புருஷ சூக்தம், அதையும் ரெண்டையும் சேர்த்து யார் ஜபிக்கிறானோ அவனுக்கு எல்லா பாவங்கள்லேருந்தும் விடுதலை கிடைச்சிடும். இந்த பாவங்கள் சேராது அவன்கிட்ட, அவன் ஜீனுக்குள்ளே உட்காராது அப்படின்னு அப்படின்னு சொல்லி யாக்ஞவல்கிய மகரிஷி சொல்கிறார். வேதமேக குணம் ஜப்த்வா ததன்னைவ விசுத்தியதி ருத்ரேகாதசினீம் ஜப்த்வா தட்சணாதேவ சுத்தியதி அப்படின்னு இன்னொரு வாக்கியம் என்ன இருக்கு? வேதம் முழுவதையும் ஒருவன் ஒரு தடவை ஜபம் செஞ்சால் அப்பகலிலேயே சுத்தி அடைந்து விடுகிறான் அப்படின்னு அர்த்தம். அந்த நாளைக்கே, இன்றைக்கி ஒரு நாளைக்கு முழுக்க சொல்லிகிட்டே இருக்கான் அப்படின்னா அன்றைக்கி முழுக்க அவனுக்கு சுத்தியை கிடைச்சிடுறது. ஸ்ரீருத்ரத்தை ஜபம் செஞ்சால், வேதத்தை ஜபம் பண்ணால் அன்றைக்கி அவன் அவனுக்கு சுத்தம் வருது, புனிதனாகிறான். ஸ்ரீ ருத்ரத்தை ஜபம் செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா அதே க்ஷணத்திலேயே சுத்தி அடைஞ்சிடறான். ருத்ரத்தை ஜபம் செய்யறதுனால அந்த க்ஷணத்திலேயே ஜபம் அவனுக்கு சுத்தியை கொடுத்து விடுகிறது அப்படின்னு. சரி, இதெல்லாம் சொல்லியிருக்கேன். நம்ம எப்போதுமே ஒரு பஞ்சமோ மகாபாரதத்தில் தான் பஞ்சமோ வேதகா அஞ்சாவது வேதம்லாம் சொல்லுவோம். அப்போ அதெல்லாம் ஏதாவது சொல்லியிருக்கா? பின்னாடி வழி வழியாக சொல்லிட்டு வரான்னு சொல்கிறேன், இதெல்லாம் ஏதாவது சொல்லியிருக்காங்க. மகாபாரதத்துலேயும் ஸ்ரீருத்ரத்தை பலவாறாக புகழ்ந்திருக்கா. ஆனுசாசனிக பருவம் அதில் என்னாச்சு அந்த மகாபாரதத்தில் அப்படின்னா, ஸ்ரீகிருஷ்ணர் தர்மபுத்திரரை குறித்து துரோண பருவத்திலையும் ஸ்ரீ வியாசர் அர்ஜுனனை குறித்து கூறும் வேதேச்சாஸ்ய விஜானம் சதருத்ரீயமுத்தமம், வேதேச்சாஸ்ய விஜானம் பாருங்க சதருத்ரீயமுத்தமம் என்ற ஒரு வசனம். அப்படி ஸ்ரீருத்ரம் உத்தமம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கு, மகாபாரதத்துலையும் சொல்லியிருக்கு. எதை விட உத்தமம் உத்தமம் உத்தமம்னு நாங்கள் இப்பயும் முன்னாடியும் பார்த்தோம், இப்பயும் உத்தமம்னு சொல்கிறோம். அப்படின்னா உத்தமம்னு எல்லாத்தையும் விட உசந்தது அப்படின்னா என்ன என்னன்னா, அதே வாக்கியத்தில் சமீபத்தில் உள்ள வேதத்தை விட்டு வேறு ஒன்றை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆகையினால வேதத்தை காட்டிலும் ஒன்று கிடைக்கின்றது. அதனால் மற்ற வேத பகுதிகளை விட ஸ்ரீருத்ரம் மிகச்சிறந்தது அப்படின்னு தெரியுது.
முன்னாடியே சொல்லியிருக்கோம். அந்த விதமான சிறப்பிற்கு காரணம் ருத்ர பாராயணத்தினாலேயே எல்லா புருஷார்த்தங்களும் சித்திக்கின்றன. எல்லா புருஷார்த்தங்களும் என்ன அர்த்தம்னா தர்ம, அர்த்த, காம, மோட்சம், இதுதான் புருஷார்த்தம்னு சொல்லுவோம். இந்த எல்லாமே கிடைக்கும். தர்மமானா இருப்பான், அர்த்தங்களையும் சம்பாதிப்பான். காமங்கள்னா இந்த அதாவது விரும்பத்தக்க ஆசைகள், அதையும் அனுபவிப்பான். கடைசியில் எல்லாவற்றிலிருந்தும் அனுபவித்து விட்டு அவன் விடுதலை பெறுவான், மோட்சம் பெறுவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது என்னுடைய சொந்த அனுபவம் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறார்? கிருஷ்ணன் சொல்கிறார். ஆனுசாசனிக பருவத்தில் சொல்கிறார். பிரயதப்பாதருத்தாய யததீதே விஷாம்பதே பிராஞ்சலிஷதருத்ரீயம் நாஸ்ய கிஞ்சன துர்லபம். சொல்கிறது யாரே? கிருஷ்ணர். தெரிஞ்சுங்க பகவத்கீதை மாதிரி. ராஜாவே, இதில் அனுசாசனிக பருவத்தில் காலையில் எழுந்திருந்து மிகவும் சுத்தமாக இருந்துண்டு அஞ்சலி பந்தத்தோட எவன் ருத்ரத்தை ஜபிக்கிறானோ அவனால் அடைய முடியாது ஒன்றுமே கிடையாது அப்படின்றார். கிருஷ்ணன் சொன்னது யாரு? கிருஷ்ணர். பிரயத பிராதருத்தாய உத்தாய யததீதே விஷாம்பதே பிராஞ்சலி சதருத்ரீயம் நாஸ்ய கிஞ்சன துர்லபம். சரி, கூர்ம புராணத்தில், லிங்க புராணத்தில், ஹரிவம்சம் அப்படிங்கிறதுலாம் கிருஷ்ணன் பல பயன்களை அடைவதன் பொருட்டு ஸ்ரீருத்ரத்தையும் பஞ்சாட்சரத்தையும் ஜெபிச்சதாக கூறப்பட்டிருக்கு. எது இதில்? கூர்ம புராணத்தில், லிங்க புராணத்தில், ஹரிவம்சம்னு சொல்லிட்டு மகாபாரதத்துக்கு பின்னாடி சே சேர்க்கப்பட்ட ஒரு அனுபந்த பகுதி. அதுலேயும் கிருஷ்ணனே சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ருத்ரத்தை ஜபித்தேன், பஞ்சாட்சரத்தை ஜபித்தேன் அப்படின்னு சொல்கிறார். அத்த பூர்வம் ரிஷிகேஷோ விஸ்வாத்மா தேவகீ சுதா உவாச வத்சரம் கிருஷ்ணஹ சதா பாசுபதவ்ரதः பஸ்மோத்தூளித சர்வாங்கோ ருத்ராத்யயன தத்பரஹ ஆராதயன் ஹரிஷம்பும் கிருத்வா பாசுபதவ்ரதம்.
பசுபதி விரதத்தை அவரே பண்ணாருங்கிறார். அத்த பூர்வம் ரிஷிகேசகா கிருஷ்ணர் விஸ்வாத்மா, விஸ்வத்துக்கே ஆத்மாவாக இருக்கிறவர். தேவகி சுதகா, தேவகிக்கு பிள்ளாக பிறந்தவர். உவாசத வத்சரம் கிருஷ்ணா பாசுபதவிரதா, பசுபதி விரதத்தினால் என்ன பண்ணிட்டு இருந்தார். கூர்ம புராணத்தில் அந்த அந்த கட்டத்தில் சொல்கிறார். தேவகி சுதனாக கிருஷ்ணன் எப்போதும் பாசுபத விரதத்தோட சர்வாங்கங்களோட விபூதி தாரணம் செஞ்சுண்டு, விபூதி கிருஷ்ணர் விபூதி போட்டுருக்காருங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். ஸ்ரீ ருத்ராத்தியாய அத்தியாயத்தில் விசேஷமாக ஈடுபட்டவராகவும் பரமேஸ்வரனை ஆராதனை செஞ்சுண்டு ஒரு வருஷ காலம் இங்கே இருந்தார் அப்படின்னு ஒரு கட்டத்தை அடுத்து சொல்கிறார். அடுத்து லிங்க புராணத்தில் பார்ப்போம். ஏவம் ஸ்துத்வா மகாதேவம் தண்டவத் பிரணிபத்ய ச ஜஜாபருத்ரம் பகவான் கோட்டிவாரம் ஜலே ஸ்திதா. லிங்க புராணம் என்ன சொல்கிறது? இப்படியாக அதுலேருந்து ஒரு கொட்டேஷன் தான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்படியாக மகாதேவனை துதித்து சாஷ்டாங்கமாக வணங்கி, யார் யார் ஒன்று பண்ண அந்த வேலையா அப்படின்னா ஸ்ரீகிருஷ்ணன் ஜலத்தில் நின்று கொண்டு கோடி தடவை ருத்ரத்தை ஜபிச்சார் அப்படின்னு ஆதாரம் இருக்கு. இப்படி பாஸ்வத் திரிபுன்றோ வசிதை சிதசன் மௌனி ஜபீ வல்கலவான் முகுந்தா நிரந்தரம் சேதசி சந்திரசூடம் விசிந்தயன் பஞ்சஜாபவர்ணானே. ஹரிவம்சம் சொல்கிறது. பளிச்சுன்னு பிரகாசிக்கக்கூடிய திரிபுன்றத்தை தரித்து கொண்டு உடல் முழுவதும் விபூதினால் வெண்மையாக ஆக்கி கொண்டு தலையில் ஜடை, இடையில மரவுரி அணிந்து அணிந்து கொண்டு வேறு எந்த பேச்சும் பேசாமல் ஒரே தியானத்தில் யார் பண்ண அந்த வேலையெல்லாம்? கிருஷ்ணர். கிருஷ்ணன் யாரை மன இப்படி மனசில் வச்சுட்டார்? சந்திரசேகரனை மனையில் மனசில் விடாமல் தியானம் பண்ணி கொண்டு பஞ்சாட்சரத்தை ஜெபிச்சுன்னு வந்தார். அப்போ அந்த பஞ்சாட்சரம் எங்கே இருக்குது? ருத்ரத்தில் இருக்குது. அதை ஸ்ரீகிருஷ்ணரே ரொம்ப பாராட்டி, பாராட்டி இல்லை, அதை பக்தியோட ஸ்ரத்தையோட அதை அனுசரித்து அதனுடைய மகிமையை புரிந்து கொண்டார். மகாபாரதத்திலேயே மானச சரஸில் மிக உக்ர ஸ்வரூபத்தோடு இருந்த பாசுபதாஸ்திரத்தை சமாதானப்படுத்துறதுக்காக ஸ்ரீகிருஷ்ணன் ருத்ரபாராயணம் செஞ்சார் அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்கு. எதுக்காக பண்ணார் அப்படி அப்படின்னா இதுக்காக.
பரபிரம்ம சுரூபியாயும் எப்பொழுதும் சமஸ்த அபீஷ்டங்களுடன் கூடியிருப்பவருமான ஸ்ரீகிருஷ்ணன் ஒரு மந்திரத்தை ஜபிச்சு அதனால் சில பயன்களை அடைய வேண்டும்னு ஏதாவது இருக்கான்னு பகவானுக்கு, கிருஷ்ணனுக்கு இல்லை. இருந்தாலும் இந்த லோகத்தில் மற்றவர்கள்லாம் இம்மாதிரி மகா மந்திரங்களை ஜபிச்சு அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத தானே முன்னோடியாக நின்று எடுத்துக்காட்டினார். எப்படி பகவத்கீதையில் எல்லாருக்கும் பொதுவான கருத்துக்களை அர்ஜுனனை வச்சிருந்து அவர் சொன்னாரோ அதுபோல் கிருஷ்ணனே தானே வணங்கி இப்படியெல்லாம் நீங்கள் இந்த ஜபத்தை செய்வதன் மூலமாக இந்த மக்கள் பிறந்திருக்கின்ற மக்கள் அத்தனை பேருமே முக்தி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சார். கிருஷ்ண மந்திரம், கிருஷ்ணன் மந்திர ஜபம், ருத்ர ருத்ரபாராயணம் முதலிய கர்மாக்கள்லாம் அனுஷ்டித்து காமிச்சார். அதனால தான் அவருக்கு ஆச்சாரியன், ஆச்சரதீதி ஆச்சாரியா, தானே அதை நடைமுறைப்படுத்தி காட்டினதுனால ஆச்சாரியன்னு பேர். அதுக்கு தான் கீதாச்சாரியன்லாம் பேர் சொல்கிறோம். அது மாத்திரம் இல்லை, கீதையிலையும் இதே மாதிரி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நமே பார்த்தாஸ்தி கர்த்தவியம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன ந அனவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவ ச கர்மணி. அர்ஜுனா, இந்த மூணு உலகங்கள்லையும் எனக்கு ஆக வேண்டியதுன்னு ஒன்றுமே இல்லை. கிருஷ்ணனுக்கு என்ன இருக்குது இந்த லோகத்தில்? மூணு உலகத்துல என்ன ஆக வேணும்னு எதாவது இருக்கா என்ன? அவருக்கு என்ன எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் ஆசையா என்ன? இல்லை. இதுவரையில் என்னிடம் இல்லாத எதுவுமே கர்மாவை செஞ்சு அடைய வேணும்ன்றது எனக்கு இல்லை. என்கிட்ட என்ன இல்லை, எல்லாமே இருக்குது. நான் இந்த கர்மாவை பண்ணிட்டு தான் அதை அடையணும்னு எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நான் எல்லா கர்மாக்களையும் அனுஷ்டித்து கொண்டே வருகிறேன். கர்மாக்களை செஞ்சுட்டே வரணும், அடையணுங்கிறதுக்காக இல்லை. அதான் நிஷ்காமிய கர்மான்னு சொல்லுவோம். எதையும் எதிர்பார்த்து செய்யாத, செய்ய வேண்டியது செஞ்சுட்டே இரு. குருவன்னேவே கர்மாணி ஜிஜி விஷய சத்தம் சமாஹா. அதான் ஈசாவாசி உபநிஷத்து. நான் அவ ஏன் அப்படின்னா, நான் செய்யாமல் போனால் என்னை பின்பற்றி மற்றவர்களும் கர்மாக்களை அனுஷ்டிக்காமல் அழிந்து விடுவார். கர்மாக்களை அனுஷ்டிக்கலாம் அழிஞ்சு விடுவோம். அதனால் உலகில் சிறந்தவன் எதை செய்கின்றானோ, எத்யது ஆச்சரத்தி சிரேட்டா தத்ததேவ இத்த இதர இதரே ஜனாகா அப்படி சொல்கிறோம் இல்லையா? அதனால் யார் சிறந்தவனாக இருக்கானோ அதை தான் நம்புறான் எல்லாருமே. அவன் எதை நம்புறானோ அதே தான் சாதாரண ஜனங்கள்லாம் செய்வா. அப்படி அதனால் கர்மானுஷ்டானத்தினால நமக்கு ஆக வேண்டியது எதுன்னு ஒன்று இல்லையானாலும் மற்றவர்களே கர்மானுஷ்டானத்தில் தூண்டுவதன் பொருட்டமாக பொருட்டாவது நாம் அவசியம் கர்மாக்களை அனுஷ்டித்தே ஆக வேண்டும். இவ்வாறு ஸ்ரீ ருத்ர மகிமைகளை பற்றி புராணங்கள்லேருந்தும் பல வசனங்களை எடுத்து நம்ம சொன்னோம். ஆனால் மிகவும் விரிவு விரி போயிட்டே இருக்கும். இதை பற்றி சொல்லிகிட்டே போகணுன்னா சூத்த சம்ஹிதையிலேருந்து மட்டும் ஒரு வச்சனத்தை எடுத்து கூறி அதோட நம்ம முடிச்சுக்கிறோம். எப்படின்னா, ருத்ரஜாபி விமுச்சேதா மகாபாதக பஞ்சராத் சம்யக் ஞானம் ச லபதே தேன முச்சேத பந்தனாத் அனேன சதிருசம் ஜப்யம் நாஸ்தி சத்யம் ஸ்ருதௌ ஸ்மிருதௌ. ருத்ர ஜபம் செய்கின்றவன் மகாபாதகம் என்ற கூண்டிலிருந்து விடுதலை அடைந்து விடுகிறான், ஆத்ம ஞானத்தை அடைகிறான், அஜ்ஞானம் என்ற கட்டிலிருந்து விடுபடுகிறான் விடுபடுகிறான். வேதத்திலும் ஸ்மிருதியிலையும் இதற்கு சமமான ஜபம் வேற ஒன்றுமே இல்லை. இது உண்மை, சத்தியம் சத்தியம் சத்தியம்னு சொல்லி இந்த ருத்ரத்தினுடைய மகிமையை சொல்லி முடிச்சிட்டோம். அப்புறம் ருத்ரத்தினுடைய நாமாக்களை ஒன்று ஒன்றா பின்னாடி வரலாம்.